மடக்கூதி, இதோட பேர் வந்து மடக்கூதி.
நாங்கள் ஒரு
நாங்கள் ஒரு மடக்கூதி, மடக்கு ஊதி,
இன்னொரு தடவை சொல்லுங்க,
மடக்கூதி மடக்கூதி மடக்கூதி. இதுக்கு மேல எதுக்கு சொல்லணும்? விசில் அடிச்சான் குஞ்சுகள் அப்படிங்கிறப்போ கெட்ட வார்த்தையே தெரியாது. குஞ்சுன்னா கெட்ட வார்த்தையே தெரியுதுன்னு எவங்க சொல்றான்? இது கெட்ட வார்த்தை. உண்மையை சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களா?
என்ன உண்மையை சொல்றீங்க?
உண்மையை சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களாங்கிறேன்.
ஏங்க
இதுக்கு என்ன மெஸ்ஸி வந்து மைக்க பிடிச்சி சொல்லணுமா நான் வந்து விஜய்க்கு ரசிகனா இருக்கேன் அப்படின்னு?
அவங்க யாரு?
என்ன அவங்க யாரா? அவங்க யாரு? அவங்களும் 10 மாசம் புள்ளையா இருந்து பிறந்தவங்க தானே.
அவங்களாம் காலாலே தும்சம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
காலால தும்சம் பண்ணுவாங்களா? காலால ஃபுட்பால தும்சம் பண்ணதுனால தான் இன்னைக்கு அவங்க இவ்வளவு பெரிய பாப்புலாரிட்டி.
ஃபுட்பாலை சொல்றேன்.
புரியுதுங்களா? ஆனா எங்க தலைவர் அப்படி இல்ல.
சரி விஜய், உங்க தலைவர் ஜனநாயகன் சினிமா மேடைகளுக்கு பிறகு அரசியல் மேடையில விஜய் பேசியிருக்கிறாரு. பேசி விசில் அடிச்சிருக்கிறாரு. விசில் அடிச்சாங்க குஞ்சு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாம் நடந்துகிட்டு இருக்குதாங்க. ஜனநாயகன் படத்துக்கு அழுத்தம் இருக்கா இல்லையான்ட்டு அதாவது ஒன்று சொல்லணும், இருக்கா இல்லையான்னு சொல்லணும். வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அழுத்தம் இருக்கு ஆனால் எனக்கு இல்லை, மக்களுக்கு தான்றாரு. என்ன சொல்ல வராரு விஜய்?
முதல்ல எடுத்தோனுமே எங்க தலைவரையே விசில் அடிச்சான் குஞ்சுகள்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறீங்க.
அப்படிதானே?
புரியுதுங்களா? ஒரு விஷயம், எல்லா கட்சியிலையும் எல்லாரும் குஞ்சா இருக்கலாம், ஆனால் தலைவர் தான் பெரிய குஞ்சு.
உங்க தலைவர் ஓகே, அனில் குஞ்சு இல்லை பெரிய குஞ்சுன்றீங்க.
புரியுதுங்களா? நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எங்கள் கட்சியில் இருக்கிற குஞ்சு தான் ஆக்டிவாக இருக்குது. மற்ற எந்த கட்சியில் இருக்கிற குஞ்சும் நோ ஆக்டிவேஷன். புரியுதுங்களா? அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. விசில் அடித்தான் குஞ்சு, அப்புறம் வேற என்ன குஞ்சு சொல்கிறேங்கிறீங்க?
அனில் குஞ்சுகளை தானே சொல்றீங்க?
கோழி குஞ்சு சொல்கிறேன்னா
இல்லை உங்களை மாதிரி உங்க தாவே ஆட்கள் எல்லாமே ரொம்ப வல்கரா பேசக்கூடிய ஆட்கள்.
வல்கரா?
ஆமா,
எது கோழி குஞ்சுங்கிறது உங்களுக்கு வல்கரா?
ஏன்னா நீங்களும் அப்படி பேசுறீங்களோன்ட்டு அதை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறேன் நான்.
புரியல. வல்கர்னு எதை வச்சு சொல்கிறீங்க? குஞ்சுங்கிற வார்த்தை வல்கர்னு எவங்க சொன்னது? குஞ்சுங்கிற வார்த்தை வல்கர்னு எவன் சொன்னது? எங்கேயாவது அகராதியில் எழுதி வச்சிருக்கா? விசில் அடிச்சான் குஞ்சுகள் அப்படிங்கிறப்போ கெட்ட வார்த்தையே தெரியாது. குஞ்சுன்னா கெட்ட வார்த்தையே தெரியுதுன்னு எவங்க சொல்றான்? இது கெட்ட வார்த்தை. புரியல எனக்கு. எந்த ஊர்ல இருக்கீங்க? தமிழ்நாடு தானே?
ஆமாம் ஆமாம், நாங்களாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். சரி, உங்களுக்கு அழுத்தம் இருக்கா இல்லையா அதை தெளிவா சொல்லுங்க.
பாருங்க, இப்ப அழுத்தம், அழுத்தம் அப்படிங்கிறது கெட்ட வார்த்தையா?
அதை சொல்லுங்க.
எங்க அழுத்துனது?
அது அது எனக்கு தெரியாது.
எதை அழுத்துனது? அழுத்தி பிதுங்கிருச்சா?
அது உங்களுக்கு தான் தெரியும். அது உங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல அழுத்தி பிதுங்கிருச்சா பாத்தீங்களா?
பழக்கமுள்ள ஆட்கள் உங்களுக்கு தான் தெரியும்.
பழக்கம் உள்ள ஆட்களா? எது அழுத்தம் வாங்கி வாங்கி பழக்கப்பட்டவன்னு சொல்றீங்களா, இல்ல அழுத்தி அழுத்தி பழக்கப்பட்டதுன்னு சொல்றீங்களா?
எனக்கு தெரியாதுங்க. அழுத்தம் இருக்கா இல்லையாங்க உங்களுக்கு? அவ்வளோ அதை டைரக்டா சொல்ல தைரியம் இல்லையே, ஏன் இப்படி
டைரக்டா சொல்ல தைரியம் இல்லாதான் போய் சொன்னாரா?
மழுப்புறீங்களே?
என்னத்த மழுப்புன? அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொன்னார்ல, அழுத்தம் இருக்குன்னு சொல்றாருல.
மக்களுக்கு தான் இருக்குன்றாரு, மக்களுக்கு தான் இருக்குன்றாரு. எனக்கு இருக்கு என் படத்தை.
மக்கள்ல ஒருவன் தானேயா விஜய்? விஜய்ங்கிறது யாரு?
ஐயோ,
ஒட்டுமொத்த அழுத்தம் இருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கே அழுத்தம் இருக்கு. அந்த தமிழகத்துல ஒருத்தன் தானே நானும். புரியுதுங்களா?
ஜனநாயகம் படத்துக்கு விஜய்க்கு அழுத்தம்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் அழுத்தம் வந்துடும்.
படத்துக்கு அழுத்தம் சொன்னாரா?
வேற எதுக்கு சொல்றாரு?
இல்ல, இது மலேசியாவில் இருக்கிற ஜனநாயக ஆடியோ ஃபங்க்ஷன்ல சொன்னாரா? ஜனநாயகம் படம் சம்பந்தப்பட்டதா நான் பேசிட்டு இருக்கேன்னு சொன்னாரா? தாவேகாவோட ஒரு செயற்குழு மாநாடு தானே நடந்தது.
செயல் வீரர் கூட்டம்.
செயல் வீரர் கூட்டம் இல்ல, அது செயல் வீரர் மாநாடு.
ம். ஓ, உங்களுக்கு அது மாநாடு.
புரியுதுங்களா? எங்களுக்கு மாநாடா? எங்கெங்கேயே மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? பச்சை குழந்தைய வச்செல்லாம் தமிழ் பேச வச்சு உலகம் பூரா பரப்பிட்டு இருக்காங்க. கேட்டா லேடிஸ் மாநாடுங்கிறாங்க.
அந்த குழந்தை எப்படி அழகா பேசுது, அதெல்லாம் நீங்க அதெல்லாம் உதாரணத்துக்கு நீங்களா எடுத்துக்க கூடாதுங்க. அவங்க அந்த குழந்தை எவ்வளவு அழகா பேசி இன்னைக்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பேசும் பொருளா இருக்கு. நீங்க பேசுறீங்களே, எங்க தலைவர் விசிலு படத்துலதான் விசில் அடிப்பாரு, என்னங்க பேசுறீங்க நீங்க?
ஒரு விஷயங்க, குழந்தை பேசுனதை பெருசா நினைக்காதீங்க.
சிரிப்பு வருதுங்க அதை நினைச்சா.
எவனாவது பெரிய மனுஷனை பேச சொல்லுங்களேன்.
குழந்தைக்கு கூட ஈக்குவலா பேச மாட்டீங்களே, குழந்தைக்கு கூட ஈக்குவலா பேச மாட்டீங்களே, எப்பதான் நீங்களாம் வளருவீங்க? அந்த குழந்தைகிட்ட வந்து டியூஷன் வாங்க.
அந்த குழந்தைகிட்ட டியூஷன் வரணுமா?
ஆமா, அப்பதான் உங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்க முடியும். அந்த குழந்தை ஏதாவது சொல்லி கொடுக்கும், உங்களை மண்டையிலே உட்கார வச்சு, டேய் தற்குறிகளா இதெல்லாம் இருக்குடா.
எங்க தலைவர் எத்தனை படத்துல தனியா எவ்வளவு டைலாக் பேசியிருக்காரு தெரியுமா? கத்தி படம் எல்லாம் பாத்தீங்கல்ல,
ஆமா ஆமா, அங்க ப்ராம்ப்டிங் இருக்கும், இல்ல இப்போ டேரக்டர் பின்னாடி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, பேச போறாரு.
எப்படி பேசியிருக்காரு? ஹலோ, தலைவன் மக்கப் பண்ணி வச்சதை மட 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 மட்டன்னு பேசுவாரு.
என்னங்க
புரியுதுங்களா?
மனப்பாடம் பண்ணி வச்சதை வாந்தி எடுப்பாரு.
அப்புறம் அந்த குழந்தை மட்டும் என்ன பண்ணுச்சு?
ஏங்க அந்த குழந்தை தமிழ் உணர்வுல இயல்பா பேசுதுங்க.
மனப்பாடம் பண்ணது தானே பேசுச்சு.
கவிதையை இலக்கியங்கள்ல அள்ளி வாயிலிருந்து வருதுங்க, இசையா வருதுங்க. உங்க ஆட்கள் கிட்ட எதனா அதெல்லாம் வருதா? 80 லட்சம் சொல்லவே வராது உங்களுக்குலாம்.
ஹலோ, அவர் தமிழ் பேசுறது உங்களுக்கு புரியல. அவர் வந்து ஆதி தமிழ் பேசக்கூடியவர், புரியுதுங்களா? அவரு கல்வெட்டு எத்தனை பேருக்கு படிப்பான்?
என்ன ஆதி தமிழ்,
இப்ப இந்த தமிழ்நாட்டுல கல்வெட்டுகளை படிக்கக்கூடியவன் எத்தனை பேர் இருக்கான்? எங்க புசி ஐயா வந்து கல்வெட்டு படிப்பாரு.
அதனால அப்படி பேசுறாரு.
ஏங்க ஆதி தமிழ் தெரிஞ்சவங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சங்கத்தமிழ் என்ன, ஆதி தமிழ் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா பேசணும். சும்மா தமிழே இல்லாத தங்கிலீஷ் பேசிட்டு இருக்கிற காலத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இப்படி யாரோ ஒரு குழந்தை வந்து பச்சை குழந்தை அப்படி பேசின்னு சொல்லி எங்க தலைவன் பேசலன்னு சொல்லி அந்த பச்சை குழந்தையோட கம்பேரிசன் பண்றீங்க. எங்க தலைவனும் அந்த பச்சை குழந்தையும் ஒன்னாங்க?
ஆமா ஆமாங்க.
ஆமாங்க. வா, வேணாங்க. அவங்க திமுக காரனுங்க, சீரியஸா சொல்றேன், ஒரு பச்சை குழந்தைய வச்சு பேச வச்சு அவமானப்படுத்துறாங்க. உங்க தலைவன் பேசவே மாட்டேங்கிறான், ஆனா எங்க கிட்ட ஒரு பச்சை குழந்தை கூட எப்படி பேசுறதுங்கிறதுக்கு அவமானப்படுத்துறதுனே பிளான் பண்றாங்க.
அதுதாங்க, அதாவது பெரிய சிறந்த பேச்சாளர்கள்லாம் உங்களை அட்டாக் பண்ண வந்து மேடையில கூப்பிட்டு வந்து பேச வச்சுன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் இவங்களுக்கு தான் அசிங்கம். உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குழந்தை லெஃப்ட் ஹேண்டு கூட வேணாம், லெஃப்ட் லெக்கில் அப்படியே வச்சு அட்டாக் பண்ணிட்டு போயினே இருந்தோம். அதுதான் அந்த குழந்தை தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
லெஃப்ட் லெக் இல்லையா?
ஆமாங்க,
ஹலோ, என்னங்க புரியல. ஏன்னா யாருகிட்டங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்களா? யாருங்க?
அதுதாங்க எங்களுக்கும் தெரியல. மனுஷங்க கிட்ட பேசணும் தான் நாங்களும் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மனுஷங்களா மாறுங்க அப்படின்றது தான் எங்களோட எண்ணம். நீங்க மாற மாட்டீங்க.
அண்ணாங்க, ஒரு விஷயம் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு விஷயம் ஒரு விஷயம்னு அடிக்கடி சொல்கிறேன்னா அதுக்குள்ளார ஏகப்பட்ட அர்த்தங்கள் இருக்குன்னு நினச்சிக்கோங்க.
ஏகப்பட்ட அழுத்தங்கள் இருக்கா?
அர்த்தங்கள்.
அர்த்தங்களா? இல்லை, உங்க தலைவர் அழுத்தம்னே அழுத்தமா என் காதுல விழுது, அழுத்தம் அழுத்தம்.
என் தலைவர் எதை சொன்னாலும் அது ட்ரெண்டிங் ஆகுது தெரியுதுங்களா? அழுத்தம் அப்படிங்கிற வார்த்தை இன்ன வரைக்கும் எவனாவது அதை பற்றி எவனாவது பேசியிருக்கானுங்களா?
இல்லை, இந்த மூஞ்ச பார்த்தா அழுத்தத்துக்கு பயந்து போகக்கூடிய ஆளா அப்படி இப்படின்னு பேசுறாரு. பயந்து தானே போயிருக்கீங்க நீங்க, இல்லைன்னா தைரியமா பேசியிருப்பீங்களே. ஏன் ஒத்துக்க மாட்டீங்க?
என்ன பேசலங்கிறீங்க? எல்லாத்தையும் தான் பேசணும்ல.
உள்ள பயத்தை வச்சுக்கிட்டு அழுத்தம் அழுத்தம்னு எல்லாருமே உளறீங்களே.
என்னங்க எங்க தலைவர் வந்து வடிவேல் மாதிரி காமெடி பண்றாரா?
வடிவேலை ஏங்க அசிங்கப்படுத்துறீங்க நீங்க வேற? அவரு கூட.
வடிவேலையே அசிங்கப்படுத்துறோமா?
ஆமா, அவர் ஒரு நல்ல சிறந்த காமெடியங்க.
அதுக்கும் கேவலமா இருக்காரா?
அது எனக்கு தெரியாதுங்க.
அப்புறம் என்ன பேசுறீங்க? முகத்துல பயந்த மூஞ்சியா அப்படின்னு காட்டுறப்ப அந்த முகத்தை பார்த்தீங்கல்ல, ஓ சிங்கம் பயந்து காட்டுக்கு ஓடி போயிரும். என்ன பேசுறீங்க?
ஓ, சிங்கம் காட்டுக்கு தான் போவோம், இவர் வீட்டுக்கு போயிடுவார், பனையூருக்கு உள்ள போயிடுவாரு.
சும்மா ஏதாவது பேசணும்னு ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொல்றேன். அமெரிக்க அதிபர், புரியுதுங்களா? எங்க தலைவரோட இதை பார்த்துட்டு இந்தியாவோட சிட்டிசன் வாங்கிக்கிட்டு இங்க வந்து இவர் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கலாமா சேரலாமாங்கிற திட்டவட்டங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு உலகத்திலேயே ரசிகர்கள் கூட்டம் யாருக்கு தெரியுமா? இன்னைக்கு உலகத்திலேயே ரசிகர்கள் கூட்டம் யாருக்கு தெரியுமா ஜாஸ்தி? ரொனால்டோ, மெஸ்ஸி, ரைட்டா? ஆனா இவங்க ரெண்டு பேருமே யாருக்கு ரசிகரா இருக்காங்க தெரியுமா? எங்க தலைவனுக்கு.
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
என்ன பேசுற?
ஏங்க உங்களுக்கு மட்டும் தான் கோவம் வரும்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. என்னைக்கு நீங்க தான் எஞ்சி போவீங்க. உங்களெல்லாம் என் தலையெழுத்துங்க. உங்களெல்லாம் வச்சு இன்டர்வியூ எடுக்கிறேன். மெஸ்ஸிக்கு அவருக்கும் அதாவது விஜய்க்கு அவங்க ரெண்டு பேர் ஃபேனு. சே, வேற என்ன பேசுங்க, அப்புறம் நான் ஏஞ்சி போடுவேன். எல்லா இன்டர்வியூ நீங்க ஏஞ்சி போவீங்க. இன்டர்வியூ கேவலமா இருங்க. என்னங்க இந்த மாதிரிலாம் வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் உங்க வேற என்ன பதில் சொல்லுங்க. இது என்ன ஹலோ?
ஹலோ, உண்மையை சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களா?
என்ன உண்மையை சொல்றீங்க?
உண்மையை சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களாங்கிறேன்.
ஏங்க
இதுக்கு என்ன Messi வந்து மைக்க பிடிச்சி சொல்லணுமா நான் வந்து விஜய்க்கு ரசிகனா இருக்கேன் அப்படின்னு?
அவங்க யாரு?
என்ன அவங்க யாரா? அவங்க யாரு? அவங்களும் 10 மாசம் பிள்ளையா இருந்து பிறந்தவங்க தானே.
அவங்களாம் காலாலே தும்சம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
காலால தும்சம் பண்ணுவாங்களா? காலால ஃபுட்பால தும்சம் பண்ணதுனால தான் இன்னைக்கு அவங்க இவ்வளவு பெரிய பாப்புலாரிட்டி, புரியுதுங்களா?
ஃபுட்பால சொன்னா
ஆனா எங்க தலைவன் அப்படி இல்ல.
சரி விஜய். ஆமா, உங்க தலைவர் கெரியரோட உச்சம்,
அப்புறம் உச்சம் இல்லாம
டிஃபன் பாக்ஸ் கெரியரோட உச்சம். அந்த கெரியரை சொல்றாரா இல்ல எந்த கெரியரை சொல்றாரு? தெளிவா சொல்ல சொல்லுங்க.
டிஃபன் பாக்ஸ் கேரியரா?
பின்ன சாப்பாடு எடுத்துட்டு வருவோம்ல நாங்களாம், எங்க அம்மா கொடுத்து விடுவாங்க டிஃபன் பாக்ஸ் கெரியர். கெரியர் நல்லா உயரமா இருக்குடா பார்த்து எடுத்துட்டு போன்னுவாங்க. அந்த உச்சத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு.
கெரியருக்கும் கேரியருக்கும் வித்தியாசம் தெரியாதா? கெரியர் அப்படின்னா அப்படி உச்சத்துல இருக்கிறது, புரியுதா? கேரியர் அப்படின்னா சாப்பாடு டிப்பனு. இது கூட அதாவது எதுவுமே தெரியாம உட்கார்ந்துகிட்டு பெரிய அப்படியே தமிழ் செந்தமிழ் அப்படியே பொழந்து கட்டுறது மாதிரி சீமான் பேர் பேசுனீங்கன்னா நீங்க அறிவாளின்னு நினைச்சிடாதீங்க.
நாங்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் பேசல, இயல்பானதுதான் பேசுறோம். சும்மா சும்மா கெரியரின் உச்சம் கெரியர் உச்சம்னா எந்த கெரியர்னு சொல்லல. டிஃபன் பாக்ஸ் கெரியரா சைக்கிள் கெரியரா என்னன்றதை ஒழுங்கா சொல்லணும்ல.
ரொம்ப அதாவது பிளான் பண்ணி டிஎம்கே காரங்க இந்த அளவுக்குலாம் வேலை பார்ப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எப்படிங்க அதாவது உங்களை கலாய்ச்சிட்டாலே திமுக காரங்கன்றீங்களே.
ஏன் எங்களுக்கு எதிரி யாருங்க? எங்களுக்கு எதிரி யாரு
நீங்க தான் மற்றவங்களை எதிரியா பாக்குறீங்க. உங்களை எவனும் ஒரு பொருட்டா கூட பார்க்கல, தூசியா கூட உங்களெல்லாம் பார்க்கல. நீங்களே சும்மா நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ஜெயிலுக்கு போவேன், நானும் ஜெயிலுக்கு போவேன்ற மாதிரி உங்க ஆள் கத்திட்டு கிடக்குறாரு. இதெல்லாம் எப்போ போய் முடிய போகுதுன்னு தெரியல.
தெரியுதுங்களா? தமிழ்நாட்டோட ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இருந்து வருங்கால முதலமைச்சரா இருக்கிற ஒரு கேரக்டரை நீங்க எங்க தலைவனை விஜயை காமெடி பீஸா ஃபீல் பண்றீங்க.
வேற என்னங்க பண்றது?
ஏன்? என்ன காரணம்னா அந்த திமுக காரன் காசு இப்படி எல்லாம் பேச சொல்லுது.
ஐயோ என்னங்க நீங்க
அப்புறம் ஏங்க உண்மை மக்களுக்கு தெரியுதுங்க, மக்கள் எங்களோட நிக்கிறான், புரியுதுங்களா?
எங்க காணோம்?
எல்லாரும் கூட்டணி வருவாங்கன்னு தான் பார்த்தா, ஆனா ஒரு ரூபாய வரல. ஏன்
உங்களை நம்பி அவன் வருவான், எவன் வருவான்?
ஏமா வருவானா? ஏங்க எவனும் வராட்டினாலும் பரவாயில்ல, மக்கள் யார் நம்புறான்? தனிச்சு, புரியுதுங்களா? அவன் அவன் 10 பேரா கூட்டணி வச்சு ஜெயிக்கிறதுக்கு காத்திருக்கானுங்க. நாங்க ஒவ்வொரு தொகுதியிலும் தனியா நிக்கிறோம், புரியுதுங்களா? பண்ணி தான் கூட்டமா நிக்கும், சிங்கம் சிங்கிளா நிக்கும்.
அதை கூட ரஜினி டைலாக் தான் எடுப்பீங்க நீங்க. உங்களுக்குன்னு சுயமா ஒரு டைலாக்கை சொல்ல தெரியாது.
ரஜினி டைலாக் எப்போதுமே. அப்ப அடுத்தவனை காப்பி அடிச்சு தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், அடுத்தவன் போடுற பிச்சையில தான் நாங்க சாப்பிட்டு இருக்கோம்னு சொல்றீங்களா?
பின்ன என்ன கில்லி என்ன இப்ப நடிக்கக்கூடிய
தெலுங்குக்காரன் படம் எடுத்து கொடுத்தா அதை வச்சு ஜெயிச்சிட்டோம், தெலுங்குக்காரன் படம் எடுத்தா அப்படிங்கிற இதெல்லாம் வேணாங்க, புரியுதுங்களா?
ஆமா ஜனநாயகன் என்ன வரப்போதே, வேற என்னங்க வேணாங்க.
நாங்க மானமுள்ள தமிழர்கள், எங்களை கேவலப்படுத்துற விஷயம் நடத்துறாதீங்க.
நாங்க உங்களை கேவலம்லாம் படுத்தல, நீங்க பண்ண அயோக்கியத்தனத்தை பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அயோக்கியத்தனமா ஒரு விஷயம், ஊழல் அப்படிங்கிறது அப்படியே கரை புரண்டு நின்றுட்டு இருக்கு.
ஆமா
ஆனா எங்க ஆட்சி வந்ததுன்னா ஊழல்ங்கிற ஒரு கரை ஒரு சொட்டு கூட இருக்காது.
உங்ககிட்ட ஓ கரை நல்லதுன்ற மாதிரி சர்ஃபெக்சல் வாங்கி துவைச்சிருவீங்களா?
துவச்சிருவீங்களாவா?
வேற என்னங்க அப்படிதானே பேசிக்கிட்டு இருக்கீங்க, விளம்பரத்துக்கு வர மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏதாவது நல்லா ஒரு இதுவா பேசுறீங்களா? உங்களை வேற கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நேரத்தை வீணாக்க வேண்டியதா இருக்குது.
எது நாட்டுக்கு நாலு விஷயத்தை நல்லது போய் சேரணுங்கிறதுக்காக தான் நானே பேச வர்றேன், புரியுதுங்களா?
நீங்களா பேசாம இருந்தாலே நாட்டுக்கு நல்லதுங்க, அப்படியே இருந்துருங்க சரிங்களா? இதுல நாட்டுக்கு நாலு நல்லதை சொல்ல போறாராம். போங்க உங்களெல்லாம். சரி, கடைசியா கேட்கறேன், உங்களுக்கு அழுத்தம் இருக்கா இல்லையா? அதை முதல்ல பதில் சொல்லுங்க.
அழுத்தம் இருக்குதுன்னா என்ன பண்ண போறீங்க? இல்லைன்னா என்னங்க பண்ண போறீங்க?
எதுவும் நாங்க பண்ண போறது இல்லைங்க. தைரியம் இல்லையே உங்ககிட்ட, அதை எங்களுக்கு தெரியணும். தைரியம் இருக்கா இல்லை இல்லையா என்னன்றது எங்களுக்கு தெரியணும்.
தைரியம் இருந்தா என்ன பண்ண போறீங்க? இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க?
அப்புறம் எதுக்குங்க நாங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடணும்? உங்களோட படத்தையே உங்களால ஒழுங்கா வர வைக்க முடியல, தைரியமா பேச முடியல. அப்ப நாளைக்கு எங்களுக்குன்னா என்ன பண்ணுவீங்க? மக்களுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்களா? பாவம் தானே அந்த மக்கள்.
இது வரைக்கும் என்னங்க பண்ணிருக்காங்க? இது வரைக்கும் மக்களுக்கு இத்தனை வருஷமா ஆட்சி ஆண்டிருக்காங்களே, ஏடிஎம்கே டிஎம்கே காங்கிரஸ் அப்படின்லாம், இவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க?
இது வரைக்கும் உங்க தலைவர் நடிச்சிருக்கிறாரு, ஒரு ஷோ ஆச்சும் மக்களுக்கு நான் இலவசமா கொடுக்குறேன்னு கொடுத்துருப்பாரா?
எதுக்கு கொடுக்கணுங்கிறேன்.
அப்புறம் எதுக்கு நான் அப்புறம் வேற என்ன வந்துரும்? இப்போ வந்து மட்டும் நல்லது பண்ணணும்னா எதுக்கு? நான் கெரியர் உச்சத்துல இருந்து அந்த உச்சத்துல இருந்தேன், அதை விட்டு வந்தேன் இப்பயே சொல்லி சொல்லி காமிக்கிறீங்க. உங்களுக்கு கெரியர் விட்டு யார் வர சொன்னா? உச்சத்துல இருந்தீங்கன்னா உச்சத்துல இருக்க வேண்டியதுதானே. இப்போ வந்து சொல்லி காமிக்கிறீங்க மக்கள் கிட்ட.
ஆனா பயங்கர டென்ஷன் ஆகுது.
சும்மா ஆகுனா ஏதாவது ஒண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு என்ன இதுல சும்மா எதனா ஒண்ணு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருங்க. பதில் சொல்ல வரலன்னா இப்படிதான் பண்ணுவீங்க. ப்ரெஷர் ஏறுது போலே உள்ள பயத்துல உங்க தலைவர் மாதிரி.
பயத்திலையா?
ஆமா,
கோவம் எனக்கு வர்ற கோவத்துக்கு.
அவருக்கு ஆஸ்துமா வந்துருச்சு போல. என்னாச்சு என்னாச்சு? ஆஸ்துமாக்காக அடிக்கிறீங்களா? ஏங்க ஆஸ்துமாக்கு வேற இது வைக்கணுங்க, நீங்க விசில் எடுத்து அடிக்கிறீங்க. அந்த மிஷின் எங்க உங்க பேக்ல இருக்கும் போல பாருங்க, எடுத்து அதை அடிங்க. ஒருவேளை விஜய் இதனாலதான் கடைசி நேரத்துல டென்ஷன்ல எடுத்து விசில வாயில எடுத்து வச்சிட்டாரா?
ஹலோ,
என்னங்க இது ஆஸ்துமா பிரச்சனையா உங்களுக்கு?
யோ, டென்ஷன் பண்ணாதீங்கம்மா. ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக டென்ஷன் பண்றீங்க? விசில் எடுத்து வச்சு ஆஸ்மாங்கிறலாம், விசிலுங்கிறது அது விசில் ஊதுனா டென்ஷன் ஆகும். ஆஸ்மாக்காரன் இது பண்ணிப்பான் இல்லையா?
அந்த மாதிரி நீங்க இப்ப விசில பயன்படுத்திக்கிறீங்க.
நான் மட்டும்தான் இல்ல, தலைவரா?
உங்க தலைவரும்
ஹலோ,
கடைசியா பண்ணாரு பொது அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே விசில் எடுத்து வாயில வச்சாரு. ஒருவேளை அந்த ஆமா,
விசில் எடுத்து வாயில வச்சாரா? ஒரு விஷயம், எங்க தலைவன் வாயில எடுத்து வச்சதுக்கு தான் லண்டன் மியூசியத்துல வச்சு 1 கோடி ரூபா கொடுக்குறாங்க, புரியுதுங்களா?
இந்த மாதிரி திரும்ப திரும்ப பைத்தியகார்த்தனமா பேசாதீங்க. ஏங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க, ஏதாவது கேள்வி இருந்தா அந்த கேள்வியை கேளுங்க. சும்மா என்னைய டென்ஷன் பண்ற வேலை வைக்காதீங்க.
இல்ல, கேள்வி கேட்டா நீங்க மடத்தனமா பதில் சொல்றீங்களே, அதுதான்.
என்னத்த மடத்தனமா பதில் சொன்னோம்? என்ன மடத்தனமா பதில் சொன்னோம்?
சரி, மடத்தனம் பதில் சொல்லல, விசில் எடுத்து வாயில வச்சு ஊதுறீங்களே, அதுக்கு தமிழ்ல என்ன பேர் சொல்லுங்க முதல்ல பார்ப்போம். நீங்க யாருன்னு நான் கண்டுபிடிச்சிடுறேன்.
எது விசிலுக்கு தமிழ் பேரு தெரியாம தான் நாங்க இருந்துட்டு இருக்கோமா?
ஆமா, சொல்லுங்க பார்ப்போம்.
விசிலு
ஏங்க தமிழ்ல சொல்லுங்க, அது ஆங்கிலம்ங்க.
ஏங்க, ஒரு விஷயம் தெரியாமலாம் எங்களுக்கு கிடையாது.
என்ன ஒரு விஷயம்? ம்,
ஆனா இப்ப இருக்கிற கம்யூனிட்டி, எந்த கம்யூனிட்டியும் தமிழை முழுதா பேச மாட்டேங்கிறான். தமிழா பேசுனா புரிய மாட்டேங்குது. புரியுதுங்களா? இதுக்கு பேர் வந்து மடக்கு ஊதி. இதை வந்து எவன்கிட்டயாவது சொன்னா புரியுமா? எவனாவது தமிழ்ல பேசுவானா?
என்னது?
அதுக்காக தான் விசில்னு பேசுறோம்.
மறுக்கா மறுக்கா சொல்லுங்க,
மடக்கு ஊதி.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஏன் மடக்கூதி மடக்கூதி மடக்கூதி. இதுக்கு மேல எதுக்கு சொல்லணும்?
புரிஞ்சிருச்சுங்க. அப்ப புரியல, இப்ப புரிஞ்சிருச்சு ஏன் உங்களுக்கு இந்த விசில் சின்னம் ஒதுக்கி இருக்காங்கன்றது.
ஏன் ஒதுக்கி இருக்கானுங்க?
இன்னொரு தடவை சொல்லுங்க, உங்களுக்கே புரியும்.
மடக்கூதி.
புரியலையா உங்களுக்கு? உங்களுக்கு கரெக்டான பேர் வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு கரெக்டான சின்னத்தை வச்சு.
புரியல. ஏங்க, ஒரு விசிலுக்கான பேரை சொல்றதுலயே எங்களுக்கு கட்சி ஆமா, ஒரு விசிலுக்கான பேரை சொல்றதுக்கும் இந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு இதான் அர்த்தம்னா புரியல எனக்கு.
இப்ப நீங்க சொன்னீங்களே உங்க வாயாலேயே,
என்ன மடக்கூதின்னு சொன்ன, இதுக்கு என்ன
அதுதான் கரெக்டான இதுதான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு? சூப்பரா தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கிறீங்க நீங்க. மடக்கு இன்னொரு தடவை சொல்லுங்க நேயர்களுக்கு, லாஸ்டா ஒரு தடவை ப்ளீஸ். ஊதிட்டீங்க ஒரு தடவை, அந்த வார்த்தையை மட்டும் சொல்றேங்க.
என்ன வார்த்தை புரியல. என்ன மத்தவனோட மனசு சந்தோஷப்படணுமா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக வாழ்றவன் தாவேக்காரன் மட்டும்தான். புரியுதுங்களா? ஏதோ நீங்க கேட்குறீங்கிறத மக்கள்கிட்ட சொல்றேன். மடக்கூதி, புரியுதுங்களா? இதோட பேர் வந்து மடக்கூதி.
நாங்கள் ஒரு
நாங்கள் ஒரு மடக்கூதி, புரியுதுங்களா?
பார்த்தீங்களா இவங்க எந்த அளவுக்குன்றது அவங்களே சொல்லிக்கிட்டாங்க, நம்ம எதுவும் சொல்ல தேவையில்ல. இந்த நேர்காணலை இதோட நம்ம முடிச்சுப்போம். அவர் சொன்ன வார்த்தைக்கு நம்ம இனிமேல் எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. மிக்க நன்றி.